அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ப ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அதே போல் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியதாக அந்த பலன்கள் இருக்கும். இது அனுபவ ரீதியான உண்மை. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அமைதியின்மை மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படக்கூடிய நாளாக அமையலாம். இதனால் தன்னம்பிக்கை குறையலாம். எனவே என்றாலும் வெற்றி பெறக்கூடிய உற்சாகமும் உங்களிடம் அதிகமாக காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய மதிப்பை மேல் அதிகாரியிடம் நிரூபிக்க வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய புதுமையான யோசனைகள் தேவைப்படுகிறது. இன்று பணியை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே போதுமானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப தேவைக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். அது தேவையற்ற செலவாக கூட இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய கண்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை என பலன்கள் கலந்து காணப்படுகிறது. இன்று நிச்சயமற்ற தன்மை காணப்படலாம். முயற்சியில் வெற்றி பெறுவதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காணப்படக்கூடிய நாளாக அமையலாம். உங்களுடைய செயல்திறன் மந்தமாக இருக்கலாம். பணியின் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது சகஜமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவீனங்கள் அதிகமாக காணப்படலாம். பாதுகாப்பிற்காக சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பணியில் உங்களுடைய திறமை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அபரிவிதமானதாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக போராட வேண்டும். திட்டமிட்டு நம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும். அஞ்சாத மன ஆற்றலும் தன்னம்பிக்கையும் உங்களிடம் கொண்டால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் பணிகளை சிறப்பாக ஆற்ற முடியும். பணிகளை செய்யும் போது யோசித்து சிறப்பாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சினை காரணமாக தம்பதியரிடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். எனவே நட்பு முறையோடு அணுகினால் நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை ஏற் பொறுத்தவரை ஏற் இன்று ஏற்படக்கூடிய கூடுதல் செலவு காரணமாக உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். இது தவிர்க்க முடியாததாக இருக்கும். செலவுகளை கண்காணிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் பிரச்சனை காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நேரங்களில் நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும் விதமாக இருக்கலாம். பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடந்து கொள்வது மிகவும் பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மிதமான வளர்ச்சியே காணப்படுகிறது. பணியில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே இதற்கு நேரம் செலவாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடம் உறவு சிறப்பானதாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பாதிப்பு தரக்கூடிய அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று அடிப்படை தேவைகளை சமாளிப்பது கூட கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அமைதியின்றி காணப்படுவீர்கள். இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். சமநிலையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக பணியாற்ற பணிகளை ஆற்றும் போது கூடுதல் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேசுவது, யோசித்து பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இன்று நெஞ்சு எரிச்சல் காரணமாக தந்தையை அவதிப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான நாளாக இருக்க நீங்கள் கடுமையாக முயற்சிக்க வேண்டும். இன்று நல்ல பலனடைய அதிர்ஷ்டமான நாளாக விரைந்து முடிவெடுத்தல் மற்றும் இடைவிடாத முயற்சி மூலமாக இது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை இன்றைய நாள் பணியிடத்தில் திருப்தி காணப்படுகிறது. உங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணை இடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். இன்று உங்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற வகையில் விரைவாக பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே காணப்படுகிறது. நீங்கள் மேற்கொள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பணியிலும் இன்று அதிக கவனம் செலுத்தினால் போதுமானது. பணியை பொறுத்தவரை பணிகளை அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் எவ்விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அவ்வப்போது ஒரு செலவீனங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த செலவீனங்களை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க தேவையான ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவால்கள் காணப்படலாம். ஆனால் திட்டமிட்டு செயலாற்றினால் சமாளிக்க முடியும். ஈடுபாட்டோடு பணி செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உரையாடும் பொழுது கவனம் தேவை. பிரியமானவருடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவினங்கள் காணப்படுவதால் கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் யோகா மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு உதவிகரமானதாக இருக்கும். முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படும் நாளாக அமையலாம். பொறுமையுடனும் உறுதியுடனும் சமாளிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்ற இயலாது. சக பணியாளர்கள் இன்று ஒத்துழைக்க தவறுவார்கள். மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வன்மையான போக்கை காண்பித்து கடுமையாக பேசுவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய போக்கை கைவிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. முதுகு வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி சிறப்பானதாகவே காணப்படுகிறது. மும்முரமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். தேவைகளை சமாளிக்க சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கிய குறைபாடு எதுவும் காணப்படாது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளின் செயல்களை நீங்கள் எச்சரிக்கையுடனும் விவேகத்துடனும் செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியின் செயல்திறனில் வளர்ச்சி காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அர்ப்பணிப்புடன் பழகுவீர்கள். இந்த அணுகுமுறை காரணமாக உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் கூடுதலான பலன் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.